Morning to all. இன்னைக்கு குரூப் ஒன், குரூப் டூ எல்லா எக்ஸாமுக்கும் மேத்ஸ் ரிலேட்டடாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வட்டி எப்படி கணக்கிறதுன்னு பார்ப்போம். My name is Murugan, channel name is Murugan Lecturer. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, மெயின் ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா என் வருடத்திற்கான மொத்த தொகை, மொத்த தொகை கண்டு வட்டி கண்டுபிடிக்கிறது formula interest, compound interest equal to மொத்த தொகையிலேருந்து என்ன பண்ணுறோம், அசலை வந்து கழிச்சிடுறோம். Compound interest equal to A minus P. அப்போ அமௌண்ட்டு மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என் வருஷத்துக்கு, என் காலத்துக்கு A equal to P into one plus R by hundred whole power N. வெறும் என் வருடம் கொடுத்தா. அதே அரை வருடத்தின்னு கொடுத்தாங்கன்னா அப்போ நான் என்ன பண்ணணும், ஒரு வருடம் பார்க்கணும். அப்போ எத்தனை காலம், ரெண்டு காலம், ரெண்டு அரை ரெண்டு காலம் இருக்குது. அப்போ காலம் வந்து டூ இன்ட்டு ஒன், அதாவது டூ. அப்போ வட்டி என்ன ஆகிடும், பாதி ஆகிடும், பாதியாக குறைச்சிக்கணும். ஓகேவா? அப்போ A equal to P into one plus R by two. இங்கே பார்த்துக்கணும், இங்கே ஆர் பை ஹண்ட்ரட், இங்கே R by two by hundred. ஓகேவா? ஆர் பை டூ வட்டி விகிதம் என்ன ஆகுது, ஆர் பை டூ பாதி, whole divide by hundred whole power two N. என்னன்றது ஒன்று, ஒரு ஆண்டுக்குன்னு வச்சுக்கிறோம். அப்போ ரெண்டாக பிரிக்கணும், டூ என். அப்போ என்ன ஆகிடும், P into one plus R by one plus R by two whole divide by hundred, sorry divide by hundred whole power two அப்படின்னு ஆகிடும். அப்போ கால் வருடத்திற்கு அப்படின்னு பார்த்தா ஆர் பை ஃபோர் இன்ட்ரெஸ்ட் என்ன ஆகுது, நாலு மடங்கு ஆகுது. கால் என்ன ஆகிடும், நாலு மடங்கு ஆகிடும். Four N, N equal to one, N equal to ஒன்றுன்னு ஒன்று ஒன்றுன்னு பார்த்திக்கிறோம். ஓகேங்களா? என் ஆண்டுகள் எக்ஸ் மாதம் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? என் ஆண்டுகள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் ரெண்டு வருஷம் ஆறு மாதம், ரெண்டு வருஷம் மூணு மாதம்னு கொடுத்துட்றாங்க. அப்போ அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A equal to P into one plus R by hundred whole power N. N ஆண்டுகள்ன்றது என் ஆண்டுகளுக்கான ஃபார்முலா ஜென்ரலாக போட்டுக்கிறோம். அப்போ மாதம் எக்ஸ் மாதமாக இருக்குது, அதை வந்து வருஷமாக மாற்றணும். அப்போ வருஷத்துக்கு எத்தனை மாதம், பன்னெண்டு மாதம். அப்போ into one plus X by twelve into R. ஓகேவா? ஆர் ஆர் பெருக்கிறோம் வட்டி விகிதம் divide by hundred whole power எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜென்ரல் ஃபார்முலா. இனிமேல் ஒவ்வொரு வருடமும் வட்டி வீதம் வந்து மாறிட்டே இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் வருஷம் ஆர் ஒன் பர்சன்டேஜ், செகண்ட் வருஷம் ஆர் டூ பர்சன்டேஜ், தேர்ட் வருஷம் ஆர் த்ரீ பர்சன்டேஜ் அப்படி போயிட்டே இருக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஃபார்முலா அமௌண்ட்டு, டோட்டல் அமௌண்ட் வந்து P into one plus R one by hundred into one plus R two by hundred into one plus R three by hundred. அது வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்துட்றாங்க. Okay, A A B by C ஆண்டுகளுக்கு. அப்போ ஏன்றது முழு ஆண்டு, பி பை சின்றது காலாண்டு, அரை ஆண்டு, one by three, one by twelve அப்படின்னு வந்துட்டு இருக்கும். அந்த அது மாதிரி ஃபார்முலா. அதுக்கு பார்த்தீங்கன்னா A equal to P into one plus R by hundred whole power A. For examples ரெண்டரை வருஷத்துக்குன்னு கொடுத்துட்றாங்க. அப்போ ரெண்டு வருஷம் ஏ பி பை சின்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், ஏ ஈக்குவல் டு டூ. அப்போ பி பை சின்றது ஒன் பை டூன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? முன்ன மாதங்களை வந்து எக்ஸ் மாதன்றது வந்து வருஷமாக மாற்றுறதுனால எக்ஸ் பை டூன்னு போட்டோம். அதுக்கு பதில் அதனுடைய பின்னமாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஏன்றது முழு ஆண்டுனால ஏன்னு போட்டுக்கிறோம். Into one plus B by C, அந்த B by C into percent rate of interest R by hundred பெருக்கிறோம். இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் ரெண்டு வருஷத்துக்கான வித்தியாசம் என்னன்னா டைரக்டாக formula P into R by hundred whole square. அதே மூணு வருஷத்துக்கானதுன்னா P into R by hundred whole square into three plus R by hundred into three plus R by hundred தான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்து ஞாபகத்தில் வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த ஃபார்முலா எந்த சம்மு கேட்டாலும் போட்டு நம்ம சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டியில் ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ அசல் எவ்வளோ? மூணாயிரத்தி இரநூறு. இது என்னன்னு பிரிச்சுக்கலாம், முப்பத்தி ரெண்டு இன்ட்டு நூறுன்னு எழுதிக்கலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ என்ன பண்ணலாம்? டூ பாயிண்ட் ஃபைவ் இருபத்தஞ்சி பை பத்துன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஆண்டுக்கு ஒரு ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ரெண்டு ஆண்டுக்கு, அப்போ எத்தனை காலம் எவ்வளோ? ரெண்டு ஆண்டு. அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுனா பண்ணலாம், interest equal to A minus P. அப்போ ஏ கண்டுபிடிக்கணும். ஏக்கான ஃபார்முலா என்ன? P into one plus R by hundred whole power n. ஓகேங்களா? A equal to P into one plus R by hundred whole power n. அப்போ பி எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு நூறுன்னு எழுதிக்கிறோம். இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஆர் எவ்வளோ? Twenty five by ten whole divide by hundred whole square. அப்போ இது சுருக்கணம் எவ்வளோ இருக்குது? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு நூறு one plus twenty five by thousand. ஓகேவா? டென் பை ஹண்ட்ரட் என்ன ஆகிடும்? தௌசண்ட் ஆகிடும், ஹோல் ஸ்கொயர் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இப்போ பிறகு என்ன ஆகிடும்? Thousand thousand two by thousand twenty five by thousand whole ஸ்கொயர்னு ஆகிடும். ஓகேங்களா? அப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம்? அப்படியே சுருக்கிட்டு வரோம். ஸோ இதை சிம்பிளை பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ஏ கொட்டு என்ன ஆகுது? Three thousand three hundred and sixty two கிடைச்சிடும். நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் என்னன்னா A minus P three thousand three hundred sixty two வந்து என்ன பண்ணுறோம்? த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கழிக்கிறோம் அசல. அப்புறம் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருது? நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு கிடைச்சிருது. ஓகேங்களா?